கதிரவனை பார்த்து பூக்கள் விடும் தூது,
பல கதிரவனை பார்த்து பூக்கள் விடும் போது
வண்டுகளை பார்த்து காமன் விடும் தூது. கிழக்கே சொன்னார் கிழவி எல்லாம் குமரியாவா, மேற்கே கவிழி சொன்னார் மேந்தாடு உடுக்கை போடாது.
பல பல
தெற்கே கவிழி சொன்னார்
தெற்கே கவலி சொன்னா
தேவர்களெல்லாம் வருவார்கள். வடக்கே கவிழி சொன்னார் வரப்பெல்லாம் எல்லாரும். ஒரு பொண்டாட்டிய ஒரு கைத்த நோண்டணும், ரெண்டு கைத்த நோண்டக்கூடாது. உச்சியில் கவிழி சொன்னார் அச்சமில்லை அச்சமில்லை.
தம்பி
பூமியில் கவிழி சொன்னால் பூவால் ஏறி குளித்திடுவாள்.
தம்பி
ஒரு பொன்மாலை நான் காண தகதிவிதோ, ஒரு அம்மாள் நான் பாட தகதிவிதோ.
அம்மானிடம்
சலங்கையிட்டா ஒரு மாது சங்கீதம் நீ பாடு. இவள்
சலங்கை விட்டால் ஒரு மாறு சங்கீதம் நீ பாடு.
அவள்
தத்தம் தகதிமை தத்தம் தகதிமை தத்தம் தருகிறதோ
தாதாவு வந்துட்டாரு.
வாத்தியாரே, பாட்டு உங்கள் பாட்டுக்கு ஒரு அடிமை.
ஆமா, ஏதோ ஒரு குரல் கேட்கிறது.
இருக்கும் இடத்தை விட்டு
இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ செல்கிறான் ஞான தங்கமே இவன்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி கோலைகின்றார் ஞான தங்கமே. அவள் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே.
இவள்
சிவாய நமக,
சிவாசி கிடைக்கல, மானிட்டர் தான் வாங்கிட்டு வந்தாங்க.
சிவாய ஓம் நம சிவாய நமக.
தாத்தா காலையில கையடிக்கிறேன்.
நல்லது, நல்லா நல்லா இருங்க.
எங்கிருந்து வந்தீங்க?
என்னைய கேக்குறீங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்னா, இனிமே இந்த வாழ்க்கை போதும்னு தீர்த்த யாத்திரை புறப்பட்டேன். இது வரைக்கும்
இது வரைக்கும் அது பனி.
இது வரையிலும் எத்தனை தீர்த்தம் ஆடி இருக்கேன் தெரியுமா?
உங்களுக்கு தான் தெரியும், சித்தாள்களை கூப்பிட்டு கேட்கணும்.
தாத்தா இதுவரையும் நீங்க எத்தனை ஆடிருப்பீங்க?
அந்த சொல்றேன் கேட்டு சொல்றேன் கேட்டுக்கங்க.
டைரியில இருக்கு.
அந்த பூதி மச கங்கா
ஒண்ணு ரெண்டு மூணு
கங்கா யமுனா
கங்கா உங்களுக்கு தெரியாதுங்க.
நாலு அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது.
யமுனா கோ கோதாவரி
மாமா
ஒழுங்கா கணக்கு
கோதாவரி கோதாவரி யமுன சரஸ்வதின்னு எத்தனையோ தீர்த்தம் ஆடி இருக்கேன்.
நோத்தாவளி இல்ல, கோதாவரி.
கடைசியா குமரியில போய் முழுகணும்னு வந்தேன்.
உன்னை கொண்ட நரம்பு அக்க போறேன்.
ஏன்
காலையில கொமர்த்தித்த உப்பு கக்கிமி இதுல போய் ஆட போற.
அடே, அது கிடையாதுப்பா. தண்ணியா குமரியில முழுகணும்னு வந்தேன். வர்ற வழியில என் பாலிய சிநேகித நம்பிராஜனை பார்த்தேன்.
எங்க அப்பாவா?
உங்க அப்பாவா?
ஆமா, ரெண்டு பேரும் ஓயாச்சு வாங்குது இல்ல.
அப்படின்னா உங்க அப்பான்னா இவதான் வள்ளியா?
இல்ல, உங்களுக்கு இப்படி தெரியாத, இது ஏன் ஆளு?
இல்ல சொல்லிவிட்டாரு. என் மகன் திணைக்காடு காக்குறா, ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னாரு. அப்போ தங்கச்சி வள்ளி எங்க கூப்பிடுற கூப்பிடுறீங்களா?
என்ன அஞ்சு கிலோ போய் ரெண்டு கிலோ போய்
உங்க தங்கச்சியை கூப்பிடுங்க பாப்பா.
பள்ளிக்கண்ணு
ஏ சங்கத்தை சொல்லிடுறாங்க.
வாடா.
யாரு?
இவரு வேளாங்கண்ணில இருந்து ஓதிட்டு வந்திருக்காரு.
இதுதான் உன் தங்கச்சியா?
தாத்தா இதுவரையும் நீங்க பாத்திருக்கீங்களா?
அழகு கொள்ள கொள்ள அழகு.
தாத்தா உங்களுக்கே எப்படின்னா பாரு.
அமைதியா செய்யி, பொங்கச்சோறு காலையில தான் கொடுப்பாங்க. இந்த ஓட்ட
நல்லா நல்லா இருமா? நான் நல்லா அழகா இருக்கு.
தாத்தா ஆசீர்வாதம் பண்ணு தாத்தா, பயமா தான்.
அங்க இருந்தே பண்ணு.
சரி,
இது ஏன் தெருவு?
சரி, இங்க எதுக்கு வந்தீங்க?
நான் வந்தேன். வர்ற இப்ப அதெல்லாம் இருக்கட்டும். உங்க அப்பாவை பார்த்தேன்னு சொன்னாரு.
சரி, இவங்க எங்க அண்ணே அவங்க எங்க
இவங்க ரெண்டு பேரும் யாரு?
இடுப்பே இடு
வருங்கால இன்னி
அண்ணனும் தோழியுமா?
அண்ணி அண்ணி.
ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் கூட இறக்கம் இல்ல.
ஏன்
வேன்ல போகையில இறங்கிடும்.
என்ன சொல்றீங்க? நான் நம்பலாமா?
நான் அதை சொல்லல, நான் காடு மலை எல்லாம் கடந்து வந்திருக்கேன். ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்லல.
சாப்பிடுங்கண்ணா, பசிக்குதா?
பசி கண்ணை கட்டுது, அதனால பசியா
அச்சோ,
பசியால் உடல் மெலிந்தேன், புசியால் உடல் மெலிந்தேன்.
பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய். பசியமான விட்டு சகிய பெருவாயடி பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய்.
உனக்கு அமுதேது இங்க புசிக்க கிடையாது. தாத்தா உனக்கு அமுதேது இங்க புசிக்க கிடையாது. கண்டனுக்கு என்ன வேண்டாம் கவர்ந்த வண்ணம் அது குணத்தில் அமுதேது இங்க புசிக்க ஏது கிடையாது.
ஏதோ இன்னும் தருவாய் இந்த கிழவன் பசியார வழியேதோ ஏதோ இன்னும் தருவாய் இந்த கிழவன் பசியார பசியமதன விட்டு சகியம் பெருவாயடி ஏதோ வள்ளியேதோ ஏதோ இன்னும் தருவாய் இந்த கிழவன் பசியார.
தேனும் தினை மாவும் ஒரு பிசைவில் தருவோமே. தாத்தா தேனும் தினை மாவும் ஒரு பிசையில் தருவோமே. முண்டு பசியால் வந்த களைப்புகள் எல்லாம் திருத்தேனும் தினை மாவும் நல்ல பிசைவில் தருவோமே. தாத்தா, இந்த இடத்துல தேனும் தினைமாவும் முருகனுக்கு படைச்சிட்டு மிச்சத்தை நாங்க வச்சிருக்கோம்.
நீங்க
அதை வேணும்னா நீங்க
அம்மா தாத்தா நீ
நீங்க நீங்க என்ன கொடுத்தாலும் குடிப்பேன்.
என்ன நீ மசைய தந்துட்டா ரோக்கரை கூட குடிப்ப. மாமா கொம்பு தேன் வேணுமா இல்ல பம்பு தேன் வேணுமா?
உங்க சௌகரியம் என்ன இருக்கோ கொடுங்க.
ஏன்டா இது இப்பதான் ராட்டு கட்டி இருக்கு, குழவிய கலைச்சி விடு சீக்கிரம்.
அப்படியா? சரி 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 சரி. இப்ப என்ன பண்ண போறீங்க?
இந்தாங்க வா. ஐயா அம்பலார் ஐயா, ஒரு மம்பட்டி இருந்தா எடுத்துவாங்க, வாயை காணும்.
இப்ப இப்ப நீங்க கொடுக்க போறீங்களா? இங்க கேளுங்க, நான் இங்க இருந்து இவ்வளவு தூரம் உங்ககிட்ட வாங்கி கொடுக்க வந்திருக்கேன்.
ஆ
நீ போய் உன் பொட்டாட்டி கொடு, நீ கொடுத்தா நான் குடிக்க மாட்டேன்.
நம்மதும் சொல்ல பக்காடி லெமன் மாதிரி இருக்கும்.
ஏன் தாத்தா?
இங்க இருந்து எங்க வந்து உன்கிட்ட வாங்கி கொடு. என்னடி நீயும் நீயும் நல்லா இருடி, நீயும் நல்லா தான் இருக்க. ஆமா நீ போய் ஆமா, நீ நீ போய் உன் புருஷனுக்கு கொடு, நானு வள்ளி கொடுத்தாத்தான் குடிப்பேன்.
ஏய் பழிக்காது தாத்தா.
வள்ளி வள்ளி கொடுத்தாத்தான் குடிப்பேன்.
சரி, போ தலையெடுத்து யாரை மாத்த முடியும்?
தாத்தா, என் கையால காலையிலேயே உனக்கு வாங்கி குடிக்கணும்னு அம்பிட்ட ஆசையா?
நீ கொடுக்க போறியா?
நான் தான் கொடுக்கணுமா உனக்கு?
வள்ளி எனக்கு கொடுக்க போகுது, புடிச்சுக்கங்க.
சரி, பார்த்து பார்த்து குடிக்கணும் தாத்தா, விக்கிக்கிறாம குடிக்கணும்.
ஏப்பா ஏப்பா நான் கேட்கிறேன்.
கிழட்டு பையில ஒழுங்கா நிக்கிறியா இல்லை ஊத்தி விடுவேன் மேல?
ஏப்பா இது
ஐயோ தாத்தா விக்கல் வந்துச்சு.
தாத்தாவுக்கு முட்டை இருக்கிற மாதிரி
என்னது?
ஏழை ஏழோ ஏழே ஏழோ
ஏழை ஏழை ஏழை. ஐலசா
ஏழேலோ ஏழேலோ.
கோழுதான் வருது தாத்தாவை காண.
தாத்தா உட்கார்ந்தா தடிதான் வருது.
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏழ அத்தி மரம்
ஆத்தாடி.
தாத்தாக்கு நிமிந்துருச்சு.
தாத்தா கூண்டு கொண்டு வர தாத்தா. என்ன தாத்தா, நாங்க கொடுத்த தேடும் தெரியுமா? உங்க சாப்பிட்டு இப்படி கூண்டு வந்து இளவட்ட பழம் மாதிரி வர
நீங்க கொடுத்த தேனும் தெரியுமாவில்ல, எனக்கு பசியெல்லாம் அடங்கி ஒரு மாதிரியா
அடங்கி மாதிரியா
மாந்திரிகம் தெரியாதா?
பசியெல்லாம் அடங்கி ஒரு மாதிரியா தாகம் தீர்ந்து ஒரு மாதிரியா தாகம் தீர்ந்ததடி அன்னமே, எந்த மோகம் தீரவில்லை இன்னுமே.
ஆ ஒரு மாதிரியா இருந்து கிழட்ட பையல மோகமா
எல்லாமே எனக்கு முகம் தீரவில்லை அண்ணமே.
தாகம் தீர்ந்ததடி அன்னமே, எந்த மோகம் தீரவில்லை இன்னுமே. இப்ப கட்டி அணைத்தாரு முத்தமே,
உன்னை கட்டி அணைக்கணும், உன்னை கட்டி அணைக்கணும், உன்னை கட்டி அணைக்கணும்.
கட்டி அணைத்தாரு உள்ளமே, நீ தந்த மகிழ சித்தமே. தாகம் தீர்ந்ததடி.
கிழட்டு பையில என்னைய ஆடிக்கிட்டு இருக்க? குடு குடு வயசுல குமாரமணி போடுதே, தாத்தா போடுதே, சின்ன பிள்ளை போல துள்ளி துள்ளி ஆடுதே. குடு குடு வயசுல குமாரமணி போடுதே, தாடி நரைச்சு போச்சு தாத்தா, மீச நரைச்சு போச்சு, ஆத்த நரைக்கலையே சப்த நாடி போடுங்களையே தாத்தா.
ஆடி நான் வச்சாவில்லை. One two three four, one two three four. எங்க பாப்பா? ஓஹோ
வித்தார கள்ளியெல்லாம் கோடி
கண்ணையெல்லாம் ஓஹரா
வித்தார கள்ளியெல்லாம்
என்ன நீ ஒரு
என்ன
ஏய் ஏய் ஏய்
மாதிரியா இருக்க? ஏய் இங்கே
வள்ளி எங்கயா?
ஏ சமூகம் இருக்காங்கம்மா. உன் பொண்டை என்ன ரைட் அடிச்சிட்டு இருக்கு?
வள்ளி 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 எங்க?
கமிட்டி ஓட்டு அவதாரம் வாங்கி போடுவேன்.
வள்ளி எங்க?
வள்ளி போ
வித்தார
கள்ளியெல்லாம்.
போனா புல்லரிச்சிருவேன்.
அப்படியா? சரி, இப்ப நான் கேட்கிறேன்,
போதும்.
நான் கேட்கிறேன், இந்த காட்டுல இருக்கீங்கல்ல, எதுக்குமே பயப்பட மாட்டீங்களா?
ஆமா, பயப்பட மாட்டோம்.
இந்த காட்டுல கரடி வந்தா என்ன பண்ணுவீங்க?
மிரட்டி விட்டுருவோம்,
அதே நேரத்துல புலி வந்தா
மிரட்டி விட்டுருவோம்.
புலி வந்தா நான் செய்வேன்.
என்ன செய்வீங்க? என்ன செய்வ?
புலி வந்தா நான் புலி அங்க வருதுன்னு வைங்க, ஒரு கம்புல துணியை சுத்திடுவேன்.
புலி வந்தா இங்க வருது வைங்க, கம்புல துணியை சுத்தி
அது புது துணி இல்ல, பழைய துணியை சுத்தி
பழைய துணிய
ஏப்பா நீ சொல்லும் போது
பழைய துணிய
பழைய துணியை சுத்தி
ஏப்பா நீ சொல்லும் போது அந்த பழைய துணியை சுத்தி
அதுல மண்ணெண்ணெய் ஊத்தி தீயை பொருத்தி புலி அங்க வருதுண்டா இந்த தீயை காமிச்சு சொல்லுவேன்.
மண்ணெண்ணெய் ஊத்தி தீய பொருத்தி அங்க வருது. எப்படி?
புலி தீ ஓடிரு, புலி தீ ஓடிரு, புலி தீ ஓடிரு, புலி தீ ஓடிரு.
ஆக புலி விரட்டிடுவேன், புளிய தீய
தம்பி
தீ தீக்கு பயந்துற.
தீய காமிச்சு விரட்டிடுவேன்.
ஏமா நீ பயப்படுறியா?
இப்ப நான் சொல்றதுக்கு நீங்க பயந்தாகணும்.
நாங்களாம் பயப்பட மாட்டோம். எங்க வீட்டுக்கு மட்டும்
என்னது?
இரு, இரு.
கருப்பா
ஆ
ஏம்மா
கருப்பா பெரிய உருவம், அதுக்கு முறை மாதிரி ரெண்டு காது,
ஆ ஆ
தூணு மாதிரி நாலு காது.
எனக்கு தெரியும்,
என்ன
திண்டுக்கல் ஊர்வசி அம்மா.
இல்ல அது தப்பு. போக சமூகம் ராஜா அவனை ஜெயந்தி.
அதுக்கு அதுக்கு முன்னாடியும் தொங்கும் பின்னாடியும் தொங்கும்.
அது கருப்புலடா சிகப்புடா.
என்ன
தாத்தா தானே?
கிடையாது.
இந்த பிள்ளைக்கு எச்சி ஊறுறத பாரு முன்னாடி.
அது என்னன்னு சொல்லட்டுமா?
என்ன சொல்லு தாத்தா.
சொல்லட்டுமா? யானை
ஆனா எனக்கு இந்த பிள்ளை இந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
யானை
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஏமா அங்க தும்பிக்கை இல்லையா?
யானையா பயமா?
யானையை விடாதீங்க.
யானையா பயமா? அப்படின்னா நான் சொல்றதை கேட்கணும். நான் சொல்றதை கேட்கணும்.
தாத்தா நீ என்ன சொன்னாலும் கேட்கணும் தாத்தா. யானை அனுப்பிடு தாத்தா, பயமா இருக்கு தாத்தா. என்னால யானைக்கு பயப்படும் தாத்தா.
கேட்டாதான் முதல் சொல்லு.
ஒரு தடவை இந்த பிள்ளைய தும்பிக்கையை முத்தம் கொஞ்சம் சொல்லுங்க.
வேணாம் வேணாம். ஆக இப்ப யானை போகணும்னா நான் சொல்றதை கேட்கணும்.
நான் போகணும். நீ என்ன சொன்னாலும் கேட்கறேன் தாத்தா.
என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
உன்னைய
என்ன
அப்ப யானையை விட்டுருவே மறுபடியும். அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ம்.
விநாயகர் பெருமானே, தாங்கள் சென்று விடுங்கள். அழைக்கின்ற பொழுது வந்தால் போதும். யானை போச்சு போச்சு.
ஏற்றி விட்டாங்க தாத்தாவை, ஏற்றி விட்டாங்க, ஏற்றி விட்டாங்க தாத்தாவை, ஏற்றி விட்டாங்க.
என்ன ஏமா எங்களுக்கு தெரியும்
யானை வர்றது பாருங்க. யானை யானை வராமல் இருக்கணும்னா நான் சொல்றத கேட்டா இல்லாட்டி யானை விட்டுருவேன்.
எல்லாம் தொங்கி போச்சு.
வேணாம் வேணாம் தாத்தா, ஏன் பைசா மாட்டேன் தாத்தா.
சாமி. என்ன சொல்றீங்க? யானையே
சொல்றா கேட்கிறேன், யானை விட்டுருவேன்
எலிவு குஞ்சு
யானை விட்டுருவீங்களா?
வேணாம் தாத்தா, வேணாம் வேணாம்.
சொல்லிடுவேன்.
வள்ளி பயப்படுறாங்க.
அதனால நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
நீ என்ன சொன்னாலும் கேட்கிறேன்
அந்த யானைக்கு யோகம்.
சரி, சொல்ற கேட்கிறியா?
ஏய் யாருக்கு
நான் சொல்ற கேட்கிறியா?
கேட்கிறேன்.
அழுகாம சிரிச்சுக்கிட்டு பேசு. எதுக்கு அழுகிற? சிரிச்சுக்கிட்டு பேசணும், சரியா?
ம்.
மாப்பிள மாப்பிள
நான் சொல்ற மாதிரி சொல்லணும்.
சொல்லுங்க தாத்தா.
என் குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக.
என் குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக,
அழுகாம சிரிச்சுக்கிட்டு சொல்லு. ஆ, என் குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக.
குலக்கடவுள் முருகன் மீது சத்தியமாக.
ஓ, குறிப்பு குறிப்பு.
குறி குறிப்பு.
கிழவனாகிய அந்த அழகனை ஏன் அழுகிறா?
ஓ ஏறுமா
சேவிங் பண்ணவே இல்லை முண்ட அளவணும்.
இரியா கிழவன் அழகா இருக்கல்ல.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்னா யானையை விட்டுருவேன்.
வேணாம் வேணாம் தாத்தா சொல்றேன்.
ஏறு ஏறு இவனை விட்டாலும் பரவாயில்ல, யானை விட்டா
உனக்கு தாத்தா யானை எட்டாது.
அப்ப நான் சொல்ற கேளு.
ம்.
கிழவனாகிய அந்த அழகனை சிரிச்சுக்கிட்டு சொல்லு.
கிழவனாகின்ற கிழவனாகின்ற அழகனை திருமணம் செய்து கொள்றேன்,
திருமணம் செய்து கொள்கிறேன் சத்தியம். கொள்றேன் இல்ல, திருமணம் செய்து கொள்கிறேன்
திருமணம் செய்து கொள்றேன்
சத்தியம்.
என்ன
சத்தியம்.
கிட்ட சத்தியம், இன்னும் கிட்ட சத்தியம், இன்னும் கிட்ட வைக்கணும்.
ஏமா இப்படியா
அப்படியே வச்சிடுறியா?
தாத்தா உன் கை நடுங்குது தாத்தா.
ஆ?
உன் கை நடுங்குது தாத்தா.
சுத்தியாச்சா கை நடுக்கத்தான் செய்யும். அதனால வள்ளி வை. ஆமா
யானே விடுறதுக்கு இந்த பிள்ளை விட்டு
வள்ளி கவலைப்படாது.
தாத்தா
ஒரு கிழவனை கல்யாணம் பண்ண போறேன்னு கவலைப்படாது.
அப்புறம் எப்படி என் சந்தோஷமா இருப்பாங்க கிழட்டு பையல?
நான் யார் என்பதை, நான் யார் என்பதை என்னை நன்றாக உற்றுப்பார்.
இருப்பா ராஜா பாருவே பாருங்க.
பார் பார் பாருன்னு போறாரு. அண்ணே, இந்த கிழட்டு பையன்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு போயிட்டானே.
கிழவே பொண்டாட்டி தங்கச்சி கிழவே பொண்டாட்டி கிழவே பொண்டாட்டி.
அண்ணே, அவனை பார்த்தா ஏதோ ஏமாத்துக்கார மாதிரி இருக்கு.
ஏம்மா? இல்லை, உனக்கு கிழவன், இந்த இந்த பிள்ளைக்கு ஒரு கிழடன், எனக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு வயசுல ஒரு கிழவி, முதியோரில் வச்சு நடத்துவோம்.
ஆமா சரி, உனக்கு அப்பனா சரி. அண்ணே, வந்த கிழவனை பாத்தீங்களா?
பார்த்தேன் வந்தாரு.
முதல்ல பூனா அப்படி வந்தார், அப்ப நிமிர்ந்து வந்தார். ஆனா எல்லாமே நரைச்சிருந்துச்சு பாருங்களேன்.
எல்லாமே வெள்ளையா இருந்துச்சு.
ஆனா அங்க மட்டும் கருப்பா இருந்துச்சுனே.
ஐம்பது லட்ச ரூபாய் ஓட்டு வீடு கட்டினாலும் அடிப்படி கருப்பாத்தியா இருக்கும்.
ஏய், கண் புருவமும் இமையும் கருப்பா இருந்துச்சுன்னே.
துருவ மசிறு ஏதோ ஒரு குறை
ஏதோ நம்மளை ஏமாத்து வேலை செய்ய வந்திருக்காரு. அதனால முதல்ல நான் எந்த குறையினாலும் கண்ணன் குறை இருக்கக்கூடாது.
கந்தன் கூட இருக்கும்.
இன்னொன்னு, அவங்கவுங்க யாரையும் ஏமாத்த மறந்தா போதும்.
யார் கடந்தாலும் வாயில பசம். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தே உன்னை மணப்பதற்கு.
மத்தளம் மேளமும் முரசொலிக்க கவிச்சங்க பெண்தாங்கே ஒலி அமைக்க.
மத்தளமேளோ முரசொலிக்கு
கவிச்சங்க பெண்தாங்கே
கைத்தழல் நான் பற்ற நான் கனவு கண்டேன்.
கைத்தளம் நான் பற்ற கனவெடுத்தேன் அந்த கனவுகள் நனவாக உனதற்காக.
மனம் படைத்தே
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வடிவெடுத்தே உன்னை.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்து
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி
தாய்மார்கள் எல்லாம் வாங்க.
கனவென்று தான் உரைத்தாய். பணம் படைத்தேன், பணம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கு நான் வெளிவருதே உன்னை உன்னை உன்னை
உன்னை மறப்பதற்கு.
தாய்மார்கள் எல்லாம் முன்னாடி வாங்க, குலவை போடணும் வாங்க, முன்னாடி
இதுல
சுவாமி வாருங்கள் சுவாமி.
வாங்க.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். வேடனாக இருந்த நான் விருத்தன் என்ற கிழவனாக வந்தவனும் யாமே. நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் விட்ட காரணத்தினாலே இப்பொழுதே நம்முடைய திருமணம் இனிதே நடைபெற வேண்டும். ஏதேனும் வரம்?
சுவாமி, தாரத்திலும் தனத்திலும் இரண்டாம் தரமாக அமைந்தாலும் முதலிடமும் முதல் தரமும் எனக்கு மட்டுமே எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் சுவாமி.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் எல்லாரும் வாங்க.
கேட்ட வரம், கேட்ட வரத்தோடு சேர்த்து இன்னொரு வரமும் தருகின்றேன். ஆக
நிறைய கொடுங்க.
இந்த நாடகத்தை கண்டுகளித்த தும்பைப்பட்டி கிராம பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இந்த நாடகத்தை கண்டுகளித்த தமிழ் உறவுகள் அத்தனை பேரும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் பதினாறு செல்வங்கள் பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று உன்னுடைய நாட்டு மக்களுக்கு வரவழைத்தோம். இரண்டாவது வரமாக தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் தெய்வ யானை வள்ளி என்று சொல்லி அழைக்காமல் வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரையே முன்கூட்டி தெளிப்பார்கள்.
அற்புதம், சந்தோஷம்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ரகுபதி ராஜ ராஜா ராம பாவன் சீதாராம். ரகுபதி ராஜ ராஜா ராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராஜ ராஜா ராம பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம்.
டி டி சங்கரசாமி நாராயண.
இது வரையும் வாழ்க வாழ்க.